ஹலோ ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் சண்டை நிற்காமல் போயிட்டே இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ இடையிடையே வந்து இந்த போர் நிறுத்தம் இதெல்லாம் பற்றி கேள்விப்பட்டாலும் ஸோ அங்கே உயிரிழப்புகள் பார்த்தோன்னா எக்கச்சக்கமாக போயிட்டுருக்குன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ காசாவை பொறுத்தளவுக்கு இருபத்தி மூணாயிரத்துலாம் தாண்டி உயிரிழந்தவர்களோட எண்ணிக்கை போயிட்டுருக்குன்னு. இந்த கட்டத்தில் நம்ம ஒன்று பார்க்கணும், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் வந்து பெரிய லெவல் பிரச்சனை, ரெண்டு பேரும் பரம எதிரி. இதுக்கெல்லாம் வந்து தூண்டுதலே ஈரான் தான் அப்படின்னு கூட ஒரு பேச்சு உண்டு. ஆனால் இப்படி இருந்தும் ஏன் ஈரான் நேரடியாக இஸ்ரேலை அடிக்கவே இல்லை, நேரடியாக இறங்கி அவங்கள அட்டாக் பண்ணவே இல்லை? நிறைய வாய்ப்புகள் அவங்க சொ நிறைய வாய்ப்புகள் இருந்தும் கூட ஏன் அந்த என்னென்ன அந்த வாய்ப்புகள்ன்றதையும் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இன்டர்ன் இவங்களும் இஸ்ரேலும் வந்து ஏன் திருப்பி வந்து ஈரானுக்கு போயிட்டு அவங்களும் அட்டாக் பண்ணவே இல்லை? ஸோ இந்த இடத்துல ஏன் வந்து யார் அமைதிக்காகிறா, யார் போகிற பெருசு பண்ணணும்னு பார்க்குறோம். ஸோ இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல யார் யார் ஆக்டர்ஸ் இல்லை பிளேயர்ஸ் இருக்கிறாங்கன்றது நம்ம பார்த்துருக்கோம். இப்போ ஹமாஸ் நேரடியாக அவங்க கூட சண்டையில் இருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். hezbollah லெபனான்லேருந்து சண்டையில் இருக்காங்கன்னு பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோன்னா yemen லேருந்து houthis இருக்கிறாங்க ரெட் சீல, அவங்களும் அட்டாக்கை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஈராக்லேருந்து பாப்புலர் குரூப்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, ஸோ அவங்களுமே வந்து ஈரானுடைய ஆதரவு தான், அவங்களும் இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டாக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ இந்த எல்லா குரூப்புக்கும் ஒரே நோக்கம் என்னென்னா இஸ்ரேல்னு ஒன்று இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே கொள்கை இருக்கிறது யாருன்னா ஈரான். ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே மிலிட்ரி வெப்பன்லேருந்து ட்ரைனிங் வரைக்கும் கொடுக்கறது எல்லாமே பார்த்தோம்னா ஈரான் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இவங்களை வந்து ரெசிஸ்டன்ட் ஆக்சிஸ் அப்படின்னு கூட நேம் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த பிளேயர்ஸ் எல்லாம் சேர்ந்து, அதாவது ஈரானே சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா இஸ்ரேலை ஒரு என்டிட்டின்னு தான் சொல்லுவாங்க, அவங்கள வந்து ஒரு நாடு அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. ஸோ பயங்கரமாக பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க ஈரான் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இப்போ இஸ் இஸ்ரேல்னு ஒரு நாடு இருக்கவே கூடாது, அட் எனி காஸ்ட் அவங்க வந்து டெஸ்ட்ராய் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய சாதாரண தலைவர்களாம் இல்லை, டாப் லீடர் அவங்களுடைய பிரசிடென்ட்லேருந்து அயத்துல்லா அலி கமேனி இருக்கார் இல்லையா, அவர் வரைக்கும் பெரிய பெரிய லீடர் வரைக்கும் அவங்களுடைய கொள்கையே தான் இஸ்ரேல்னு ஒன்று இருக்கவே கூடாதாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அவங்க இஸ்ரேலை அட்டாக் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு காரணம் ஏதாவது இருக்கான்னு பார்த்தோன்னா நிறைய காரணம். அவங்க வந்து அமெரிக்காவை வந்து கிரேட் சாத்தான்னு சொன்னாங்கன்னா இஸ்ரேலை குட்டி சாத்தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க, ஸ்மால் சாத்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இஸ்ரேலை பொறுத்த அளவுக்கு பார்த்தோன்னா இப்போ அதாவது நிறைய பேர் இவங்க ஈரானுடைய ரெவல்யூஷனரி கார்டு மேலே அட்டாக் பண்ணது, is Iran உள்ளவே பூந்து மொசாடு அட்டாக் பண்ணது, இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சியெலாம் நடந்திருக்கு. ஸோ இன்ஃபேக்ட் சொல்ல போனோன்னா அவங்க சொலைமானி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ரெவல்யூஷன் கார்டோட தலைவராக இருந்தார், அவர்லாம் வந்து கொல்லப்பட்டார். ஸோ காசிம் சொலைமானின்றவர். ஸோ இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கு. அப்போல்லாம் கூட ஒரு வெறும் கண்டனம் மட்டும்தான். எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா அடுத்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் செகண்டில் வந்து இஸ்ரேல் காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மிசைல்லாம் பெருசாக அவங்க காட்டுவாங்க. இந்த மிசைலை நாங்கள் டிஸ்பிளே பண்ணுறோம் அப்படின்றலாம் சொல்லுவாங்க. ஆனால் அவ்வளோ பண்ணியுமே கூட அவங்க டேரெக்டாக இது வரைக்கும் அட்டாக் பண்ணவே இல்லை. ஸோ இதுக்கெலாம் வந்து அவங்களுடைய ப்ராக்ஸின்னு சொல்லப்படுற மற்ற பிளேயர் தான் வந்து அட்டாக்கில் இறங்கியிருப்பாங்களே. ஸோ இப்போ வந்து ஹமாஸ் இப்போ நேரடியாக தொடர்பு சண்டை போட்டுட்ருக்காங்க இல்லையா. ஆனால் இனிஷியல் ஒரு நியூஸ் வந்தது, அமெரிக்காவே சொன்ன ஒரு தகவல் என்னென்னா, ஹமாஸ் வந்து அட்டாக் பண்ணாங்க இஸ்ரேல் அப்படின்னும் போது ஈரான் வந்து சர்ப்ரைஸ் ஆனாங்க. ஆனால் அது என்னென்னா, ஹமாஸ் வந்து ஈரான் கிட்ட சொல்லாமலே தான் அந்த அட்டாக்கை பண்ணாங்க அப்படின்றது தான் அந்த இடத்துல. ஸோ இப்போ இந்த ரெசிஸ்டன்ட் ஆக்சிஸ் எல்லாமே ஒரு பெரிய தலைவலியாக, ரெசிஸ்டன்ட் ஆக்சிஸ்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த சின்ன சின்ன குரூப் hezbollah, லெப ஹெஸ்புல்லான்றவங்க பெரிய, அதாவது இஸ்ரேல் கூட அவங்க யார் யாரெல்லாம் இனிமையாக பார்க்குறாங்களோ அதில் பார்த்தோன்னா ஒரு ஹெஸ்புல்லாவை ஒரு பெரிய குரூப்பாகவே தான் நம்ம சொல்லணும், லெபனான்லேருந்து ஆப்ரேட் ஆகிறவங்க. ஸோ இப்போ இந்த குரூப்லாம் இருக்கிறாங்களே, ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தோம்னா ஒரு பயங்கர ஒரு மிலிட்ரி அலைன்ஸ் ரேஞ்சுக்கு அவங்க இருக்கிறாங்கன்றதை நாம் பார்த்துக்கிறோம். ஸோ இப்போ இதை எப்படி நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த போர் நிறுத்தம் இடையில ஏற்பட்டது இல்லையா இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும், அந்த டைமில் இந்த ஹெஸ்புல்லாவாக இருக்கட்டும் இல்லை ஹவுத்தியாக இருக்கட்டும் அவங்களோட அட்டாக்லாம் நிறுத்தி வைக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ இப்போ அந்த அளவுக்கு இவங்களுக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன், ஒரு அலையன்ஸ் இந்த குரூப்புக்குள்ளே இருக்குது. ஸோ எப்படி ஒரு நேட்டோ அலையன்ஸ் சொல்கிறாங்களே, ஆர்டிகல் ஃபைவ் எங்களோட தொடர்புல இருக்கிற நாடை நீங்கள் அட்டாக் பண்ணால் நாங்கள் திருப்பி அடிப்போம்னு சொல்கிற ரேஞ்சுக்கு இந்த குரூப் எல்லாம், நம்ம சொன்ன இந்த குரூப் எல்லாமே ஒரு கோஆர்டினேஷன், ஒரு அலையன்ஸில் இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுற ஈரான் வந்து எவ்வளோ திரும்ப வந்து அவங்க கண்டனத்தை தான் சொல்கிறாங்களே தவிர அட்டாக் பண்ணலை அப்படின்றது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஈரானை பொறுத்த அளவுக்கு ஒரே ஒரு சான்ஸ் தான், இஸ்ரேலை அடிக்கணும் அப்படின்னா நாக் அவுட் பஞ்ச் மட்டும்தான் அவங்க கொடுக்கணும். அப்படி மட்டும் கொடுத்து ஒரு நாக் அவுட் பஞ்ச் கொடுக்க முடியல அப்படின்னு அடிச்சுட்டு விட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சேதம் அங்கே இருக்கும் அப்படின்றது தான். ஸோ அப்போ வந்து ரிட்டாலியேஷன் வந்து ஒரு பெரிய அளவில் இருக்கும். ஸோ ஏன்னா கண்டிப்பாக பேக்கப் யார் இருப்பா, அமெரிக்கா வந்து ஸ்ட்ரெயிட்டாக களத்தில் இறங்கிடுவாங்க. ஏன்னா இப்போ இஸ்ரேல் வந்து தனியாளாக போயிட்டுலாம் ஈரானை போயிட்டு டெஸ்ட்ராய் கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய்லாம் பண்ணிட முடியாது. ஆனால் அமெரிக்காவால் அதை பண்ண முடியும் அப்படின்னு தான். ஏன் இஸ்ரேலால் பண்ண முடியாது அப்படின்னா, இஸ்ரேல் அவங்க இப்போ அவங்க இருக்கிற லொக்கேஷன் நம்ம பார்த்தோம், மேப்பை வச்சு பார்த்தாலே அவங்க வந்து ஈரானை போய் அட்டாக் பண்ணணும் அப்படின்னா ஒன்று துருக்கி வழியாக போய் அட்டாக் பண்ணணும், இல்லைனா அந்த ஜோர்டான், ஈராக் இது வழியாக போய் அட்டாக் பண்ணணும், அப்படி இல்லைன்னா சவுதி அரேபியா வழியாக போய் அட்டாக் பண்ணணும். ஏன்னா அவங்க வந்து பார்டர் ஷேர் பண்ணுறவங்க இல்லை இஸ்ரேல் வந்து ஈராக் ஈரான் கூட. ஸோ இப்போ இந்த இதுக்குள்ளே வந்து இவங்களை கணிக்கிறதுக்கு மிசைலில் டிஃபெண்ட் பண்ணுறதுக்கெலாம் கூட ஈரான் வந்து தயாராகிடுவாங்க. ஸோ இவ்வளோ தூரம் போய் அட்டாக் பண்ணிவிட்டு வர்ற அளவுக்கு கெப்பாசிட்டி, அதாவது ஃபுல்லாக டெஸ்ட்ராய் பண்ணிவிட்டு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி போய் அட்டாக் பண்ணிட்டு வந்துடலாம். ஆனால் ஃபுல் வாரில் போய் அட்டாக் பண்ணி சஸ்டெயின் பண்ணி அட்டாக் பண்ணுற அளவுக்கு இஸ்ரேலுக்கு கெப்பாசிட்டி அந்த அளவு இருக்காது அப்படின்றது தான். ஆனால் அமெரிக்காவுக்கு இருக்குது. ஏன்னா அவங்க வந்து கட்டாரில் ஒரு பேஸ் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ பெரிய பேஸ் அங்கேயே இருக்கிறதுனால அவங்க ஈஸியாக வந்து ஈரானை நினச்சா அவங்க அட்டாக் பண்ண முடியும். ஸோ இந்த இஸ்ரேல் ஹமாஸ் இந்த சண்டை வரும்போதே யுஎஸ் ஈரான் கிட்ட சொன்னதும் ஈரான் திரும்ப யுஎஸ்கிட்ட சொன்னதுனா தான் நம்ம ரெண்டு பேரும் இந்த போரை வைடு பண்ண விரும்பலை, பெருசாக்க விரும்பலை அப்படின்னு தான் ரெண்டு பேருமே அக்செப்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இஸ்ரே ஈரானுக்கு இந்த இடத்துல தெரிஞ்சிச்சு நம்ம ஏன்னா இப்போ வந்து எல்லா பக்கமும் இஸ்ரேல் என்கேஜ் ஆகிட்டு இருக்காங்க. hezbollah கூட, அப்புறம் சிரியாவில் போய் அட்டாக் பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஏரியாவிலையும் இவங்க அட்டாக் பண்ணும்போது இப்போ அவங்க வந்து அவங்க அவங்களுடைய சோர்ஸ் வந்து ஒரு பிரிஞ்சு பிரிஞ்சு செதறி செதறி இருக்கிற மாதிரி பார்க்குறோம். ஸோ இந்த டைமில் ஈரான் நினச்சா போய் அட்டாக் பண்ண முடியும். ஆனால் வந்து ஃபுல்லாக டெஸ்ட்ராய் பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து பெருசாக அமெரிக்காவோ இல்லை மற்ற நாடுகளோ கண்டுக்க மாட்டாங்க. பட் ஆனால் அவங்க அப்படி ஃபுல்லாக டெஸ்ட்ராய் பண்ண முடியல அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்தாக முடியும் அப்படின்றதால அவங்க ரெஜிம் சேஞ்சிலேருந்து பெரிய அளவில் வந்து சேஞ்ச் நடக்கும் ஈரானில். ஸோ அந்த ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் இந்த போயிட்டு நேரடியாக அவங்க அட்டாக் பண்ணாமல் அவங்களுடைய ப்ராக்ஸியை வச்சு அட்டாக் பண்ணாங்க. ஸோ எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்போதைக்கு ஹெஸ்புல்லாவோ இல்லை வந்து ஹமாஸோ அட்டாக் பண்ணால் அவங்களாம் ஒரு கை மாதிரி தான் ஈரானை பொறுத்தளவுக்கு. ஸோ போனால் கை தான் போகும், நேராக அட்டாக் பண்ணாங்கன்னா தலையே போயிடும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அமெரிக்கா பேக்கப் இருக்கிறதுனால இந்த இடத்துல அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா அமெரிக்கா வந்து பார்த்தோன்னா இது வரைக்கும் இல்லாத நாடுகள். ஏன்னா அவங்களாம் இஸ்ரேல் வந்து நேட்டோ அலையன்ஸ் கூட கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது பில்லியன் கணக்காக த்ரீ ஹண்ட்ரட் பில்லியன் வரைக்கும் இது வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. வருஷம் வருஷம் அவங்களுக்கு இவ்வளோன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இவ்வளோ பிரச்சனை நடக்குது அங்கே. அங்கே வந்து மனித உரிமை மீறல் அப்படி இப்படின்லாம் நிறைய யுனைடெட் நேஷன் வரைக்கும் கொண்டு போகிறாங்க. இது எல்லாத்தையும் அமெரிக்கா எந்த அளவு டேக்கிள் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இதை தான் வந்து ரஷ்யாவே பேசியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இது எப்படி வந்து யுனைடெட் நேஷனை அமெரிக்கா அவங்க பக்கம் கொண்டு போகிறாங்கன்றதை நம்ம இதுலேருந்து பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி ரஷ்யா உக்ரைன் வரப்போ எந்த லெவலுக்கு இதை பற்றி பேசுனாங்க. ஆனால் இப்போ இஸ்ரேல் ஹமாஸ் வரப்போ இதை வந்து பெருசாக அவங்க வந்து வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது யுனைடெட் நேஷன் வந்து ஒரு செயல்படலை அப்படின்ற மாதிரி, அது அமெரிக்காவுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்குதுன்ற மாதிரி ரஷ்யாவே குற்றம் சாட்டுறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ அந்த எதுக்கு இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அந்த அளவுக்கு அமெரிக்காவோட சப்போர்ட் வந்து இஸ்ரேலுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ ஈரானுக்கு வந்து இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும் அப்படின்னா, அவங்க நினச்ச கோலை அவங்க வந்து அச்சீவ் பண்ணுறாங்கன்றது. என்ன கோல் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இப்போ இஸ்ரேல் கூட எல்லா அரபு கண்ட்ரிஸும் ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ணினே இருக்காங்க. அப்போ கடைசியாக சவுதி ஜாயின் பண்ண போனாங்க. அதை ஸ்டாப் பண்ணணும்னு நினச்சாங்க ஈரான். அவங்க ஆக்சுவலாக அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க அதை. இந்த சண்டை வந்தோடனே சவுதி சொல்லிட்டாங்க இதை ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா நிறைய அரபு நாடுகள் வந்து க்ளோஸாக ஆரம்பிக்கிறாங்க ஈரான் அப்படின்றது. இந்த இடத்துல வந்து இந்த ரீஜனாக நிறைய அரபு நாடுகள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸாக வராங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்கள பொறுத்தளவுக்கு பொலிட்டிக்கலாக என்னென்ன கோல்லாம் அச்சீவ் பண்ண முடியுமோ அதை அச்சீவ் பண்ணாங்க. பட் ஆனால் அவங்களுடைய டார்கெட் வைப் அவுட் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் அவங்களால அச்சீவ் பண்ண முடியாது த அப்படின்றது. ஏன்னா அதோட கான் ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா நிறைய பொருளாதார தடைகள்னால அவங்களுடைய இன்ஃப்ளேஷன்லாம் பயங்கர லெவலில் இருக்கும். அவங்கள அவங்களே வந்து பொருளாதார மந்த நிலையில் தான் இருப்பாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படிப்பட்ட நிலையில் அவங்க வந்து ஒரு பெரிய வாரெல்லாம் போயிட்டு எதிர்பார்க்க மாட்டாங்க. ஸோ பொலிட்டிக்கலாக எது இதெல்லாம் ப்ளஸ் கிடைக்குதோ அதை மட்டும் பார்த்துன்னு போகணும். அதே சமயம் என்னென்னா, இவங்களை நம்பி இருக்கிற அந்த ஹமாஸ், hezbollah இந்த மாதிரி குரூப்பை வந்து கைவிட்டுறக்கூடாது. ஸோ அவங்களும் வந்து இப்போ ஒரு விஷயம் நம்ம நோட் பண்ணால் தெரியும், இன்றைக்கி வந்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் போர் நிறுத்தம் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா மற்ற பிளேயர்ஸ் எல்லாமே அவங்க வந்து அட்டாக் நிறுத்திடுவாங்க. houthis செங்கடல்லையாக இருக்கட்டும், இல்லை அதுக்கடுத்தது லெபனான்லேருந்து hezbollah வாக இருக்கட்டும், அதுக்கடுத்து ஈராக்கில் நம்ம சொல்கிற பிஎம்சி இந்த பாப்புலர் குரூப்பாக இருக்கட்டும், சிரியாவில் இருக்கிற குரூப்பாக இருக்கட்டும், ஸோ இவங்க எல்லாமே நிறுத்திடுவாங்க அந்த ஃபைட் அகைன்ஸ்ட் இஸ்ரேல் இல்லை வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்ன்றதை. ஸோ இப்போ இந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு தான் அவங்க எல்லாம் கனெக்ட் ஆகிறாங்கன்றதையும் பார்க்க முடியுது. ஸோ அதை வந்து கீப் பாயிலிங், ஸோ எப்பயுமே அதை வந்து ஒரு சூடாக வச்சுக்கிறது தான் அந்த களத்தை தான் ஈரான் பார்ப்பாங்களே தவிர டேரெக்டாக என்ட்ரு ஆகிட்டு அவங்க இருக்கிறதையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிற மாதிரி அவங்க பிளான் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு பயத்தினால தான் அவங்க டேரெக்டாக அட்டாக் பண்ணாமல் ஈரான் இருக்காங்கன்றதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ உங்களுக்கும் வந்து எக்ஸ்ட்ரா தகவல் ஈரான் இஸ்ரேல் இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி கமெண்ட்ஸில் தகவல் இருந்தால் கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.